ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் Bharathi. Welcome back to My Wings channel. இன்னைக்கு வீடியோல திருக்குறளின் அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல் பற்றி தான் பார்க்க போறோம். திருக்குறள் அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல், குறள் எண்பத்து ஒன்று. இருந்தோம்பி இல்வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு. இந்த குறளுக்கான விளக்கம், மனைவியோடு வீட்டில் இருந்து பொருள்களை பாதுகாத்து வாழும் வாழ்க்கையெல்லாம் வந்த விருந்தினரை உபசரித்து அவர்களுக்கு விருந்தோம்பல் செய்வதற்காகத்தான். குறள் எண்பத்து இரண்டு. விருந்து புறத்தத்தா தான் உண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. இந்த குறளுக்கான விளக்கம், ஒருவன் தான் உண்பது சாகாமல் இருப்பதற்கு காரணமாகிய அமிர்தமே என்றாலும் விருந்தினரை வெளியே இருக்க செய்து தான் மட்டும் தனித்து உண்பது விரும்பத்தக்கது ஆகாது. குறள் எண்பத்து மூன்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. இந்த குறளுக்கான விளக்கம், தன்னிடம் வரும் விருந்தினரை நாள்தோறும் வரவேற்று மகிழ்ச்சி அடைபவருடைய வாழ்க்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. குறள் எண்பத்து நான்கு. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்தோம்புவான் இல். இந்த குறளுக்கான விளக்கம், நல்ல விருந்தினரை முகமலர்ச்சியோடு கவனிப்பவருடைய இல்லத்தில் செல்வம் என்னும் திருமகள் மனம் மகிழ்ந்து வாழ்வாள். குறள் எண்பத்து ஐந்து. வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். இந்த குறளுக்கான விளக்கம், விருந்தினருக்கு முன்னர் உணவை அளித்துவிட்டு பின்பு எஞ்சியதை உண்டு வாழ்பவனுடைய விளை நிலத்தில் விதை விதைக்காமலேயே தானே விளையும். குறள் எண்பத்து ஆறு. செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத் தவர்க்கு. இந்த குறளுக்கான விளக்கம், தன்னிடம் வந்த விருந்தினரை உபசரித்து மேலும் வரக்கூடிய விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் தேவர்களால் நல்ல விருந்தினன் என போற்றப்படுவான். குறள் எண்பத்து ஏழு. இணை துணை தென்பது ஒன்றுமில்லை விருந்தின் துணை துணை வேள்விப் பயன்.
இந்த குறளுக்கான விளக்கம்: விருந்தினை போற்றுதலால் உண்டாகும் நன்மையை அளவிட முடியாது. விருந்தினரின் தகுதிக்கேற்ற அளவாகவே அது அமையும். குறள் எண்பத்து எட்டு. பரிந்தோம்பிப் பற்றறேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். இந்த குறளுக்கான விளக்கம்: செல்வத்தை சேர்த்து வைத்து அதனை இழக்கும்போது விருந்தோம்பல் என்னும் வேள்விக்கு அது பயன்படாமல் போயிற்றே என வருந்துவார்கள். குறள் எண்பத்து ஒன்பது. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. இந்த குறளுக்கான விளக்கம்: செல்வ நிலையிலும் உள்ள வறுமை என்பது விருந்தோம்பாத அறியாமையாகும். அது அறிவுடையாரிடம் உண்டாகாது, அறிவில்லாதவர்களிடம் மட்டுமே உள்ளதாகும். குறள் தொண்ணூறு. மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. இந்த குறளுக்கான விளக்கம்: அனிச்சம் எனப்படும் பூ முகர்ந்தவுடன் வாடிவிடும். அதுபோல சற்று முகம் கோணி வரவேற்றாலே விருந்தினர் வாடிவிடுவர். இத்துடன் இந்த அதிகாரம் முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.